திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரம் திருநாமங்களை உள்ளடக்கியதுதான் vishnu sahasranamam. இதை தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் அல்லது பெருமாளுக்குரிய ஏகாதசி, திருவோணம் ஆகிய நாட்களிலும் சொல்வது சிறப்பு. அந்த ஆயிரம் திருநாமங்களில் குறிப்பிட்ட இருபத்து நான்கு நாமங்கள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றவை. இந்த எளிமையான இருபத்து நான்கு திருநாமங்களையும் காலையில் குளித்து முடித்த பிறகும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகும் சொல்லி வரலாம். பெருமாளுக்கு துளசியும் சுத்தமான நீரும் நைவேத்தியமாக படைத்து இந்த திருநாமங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் விசேஷம். இதன் மூலம் ஒருவரின் வாழ்நாள் முழுவதும் மனநிம்மதி ஏற்படுவதோடு ராஜயோகம் ஏற்படும். வாழ்க்கைக்கு பிறகு நாராயணனின் திருவடிகளையும் பெரும் பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த குறையும் ஏற்படாது. அத்தகைய சிறப்புமிக்க இருபத்து நான்கு திருநாமங்களை இங்கே பார்க்கலாம்.
ஓம் கேசவாய நமஹ. ஓம் சங்கர்ஷணாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் மாதவாய நமஹ. ஓம் பிரத்யும்னாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் அனிருத்தாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் அதோக்ஷஜாய நமஹ. ஓம் த்ரிவிக்ரமாய நமஹ. ஓம் லக்ஷ்மீ நரசிம்மாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ஜனார்தனாய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் உபேந்திராய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமஹ.